அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பேச போறது இந்த கோர் தத்துவ பாடல் தான்.
சேஞ்சுது போ.
இப்போ தட இப்போ தத்துவ பாடல்கள் அப்படிங்கிறப்ப அது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை ஒட்டியதாக இருக்கும் பெரும்பாலும்.
அப்பா பிரேக் ஆயிடுச்சு, வா போலாம். ஆமா ஆமா வாங்க போலாம். நீ வந்தா கொலை பண்ணிடுவேன் உன்னைய.
ஆக்சுவலா நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லயும் ஏதோ ஒன்று இருக்கும், மயக்கமா எங்கேயோ ஒன்று ஓடிட்டே இருக்கும், அந்த பாட்டை சொல்லிட்டே இருப்பாங்க.
மயக்கமா கலக்கமா.
சின்ன வயதில் எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கிறது, எங்கள் வீட்டில் வந்து ஒரு கண்ணாடி இருக்குதும், அதில் வந்து எங்கள் அப்பா எழுதியிருப்பாரு. எங்கள் அப்பா எழுதுனது இல்லை, படத்தினுடைய பாடல் வரிகள் தான். ஆக்சுவலாக இந்த பக்கத்திலே கூட நீங்கள் இந்த மயக்கமா கலக்கமா பாடலை ஏதோ ஒரு வகையில் எங்கள் அப்பா என்கிட்ட சொல்லியிருக்காருங்கிறவங்க எவ்வளோ பேர்?
மயக்கமா கலக்கமா.
இல்ல ஒரு ரெண்டு மூணு லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
மயக்கமா கலக்கமா.
எப்பனே சொல்லவே இல்ல.
என் வாழ்வு குறித்த பார்வையை இந்த பாடல் மாற்றி.
வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை.
வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை.
என் லைஃப்ல ஒரு மாற்றத்தை கொடுத்த பாடல் இது. இது எனக்கு மட்டும் இல்ல, maximum nineties and two K கிட்ஸோட ரெப்ரசன்டேட்டிவா கூட இந்த பாட்டை நீங்க நான் சொல்றேன்னு எடுத்துக்கலாம்.
ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
நாமுத்துக்குமார், ஒரு நாளில் வாழ்க்கை இங்கே எங்கும் ஓடி போகாது. ஒரு ஒரு லைனும் ஸ்டேட்மெண்ட்.
நாளில் வாழ்க்கை இங்கே எங்கும் ஓடி போகாது.
மறுநாளும் வந்து விட்டால் துன்பம் தேயும் தொடராது.
நாளும் வந்து விட்டால் துன்பம் தேயும் தொடரா.
மீதி இருள் நீ கடந்தால் காலை ஒளி வாசல் வரும், தோளில் நம்மை ஏந்தி கொள்ள நமக்கான நாள் வரும்.
இருள் நீ கடந்தால் காலை ஒளி வாசல் வரும்.
அது கேட்கும் போது அந்த லைன் வரும்போது நம்மளையும் அறியாம அப்படியே கண்ணில் ஓரமா தண்ணி வழியும். ஸோ
அண்ணா ஏன் இந்த ஃபீலிங்? ஒண்ணும் இல்லப்பா.
நான் இருக்கும் நிலையில உன்னை என்ன கேட்பேன், இந்த பாட்டுல அந்த லைன்ஸ் வரும்.
நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன்.
வித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா.
ஆசை எனும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா.
சூப்பர், அட்டகாசம், வெரி குட்.
அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம்.
இந்த பாட்டை பாடி பாடி பாடியே என் மனசை தடப்படுத்தி இன்னைக்கு நான் நல்லா ஸ்ட்ராங் ஆயிட்டேன்னா அந்த பாட்டு தான்.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா? என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, உண்மை இல்லாம பொய்யா சொல்றாங்க.
காலம் ஒரு நாள் மாறும்.
பரவாயில்ல, ஊருக்கு போங்க. இங்க ஏரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க பாருங்க.
நம் கவலைகள் யாவும் தீரும்.
சில சிரிப்பா சில அழுவார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன்.
சூப்பர், அருமையா பாடினீங்க. பாடல் பாடி பாடி அல்லது அந்த பாடலை கேட்டு கேட்டே நான் குணமானேன். அது என்ன பாடல்?
நெஞ்சே எழு.
நான் வந்து எனக்கு அடிபட்டுருந்துச்சு, காலில் அடிபட்டுருந்துச்சு.
கால்ரா கால்ரா கால்ரா, இவ்வளவு வேகமா வந்து கால்ரா உங்களுக்கு கடிச்சு பிடிச்ச.
இதுக்கே இப்போ புலம்பலாமான்னு சொல்லுவாக்கில் கேட்ட பாட்டு தான் அது. ஆறாரோ பாட இங்க தாயும் இல்லை, உனையள்ளி செல்லம் கொஞ்சம் யாரும் இல்லை.
பாட இங்கு தாயும் இல்லை.
இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும்.
என்ன நினைக்கிறீங்க? தெரியல.
இந்த லைன் என்ன ரொம்ப கவர்ந்து இழுத்துருச்சு. நான் எவ்வளோ கஷ்டம் துன்பத்துல இருந்தாலும் எந்திரிச்சு ஓட ஹெல்ப் பண்ண பாட்டுனா இந்த பாட்டு.
போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும்,
கண் போன போக்கிலே கால் போகலாமா,
கால் போன போக்கிலே மனம் போகலாமா.
வந்த ஆரம்ப காலகட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி அஞ்சு இடைவாக்கில் ஒரு பாட்டு ரிலீஸ் ஆகுது ஹாரிஸ் ஜெயராஜோட இசையில.
ஹாரிஸ் ஜெயராஜ் ஹிட்ஸ்ன்னு ஒரு பாட்டு பாடுவிய மங்க நிலாவில தங்க.
இன்பத்தில் பிறந்து இன்பத்தில் வளர்ந்து இன்பத்தில் முடிவது யாரும் இல்லை.
இன்பத்தில் பிறந்து இன்பத்தில் வளர்ந்து
கேள்விகளால் வேள்விகளை நான் செய்வேன். இது ஒரு
மாலை பொழுது.
கே கே நகர் தெருக்கல்ல பதிமூணு கிலோ துணி மூட்டையை தூக்கிக்கிட்டு நான் திரிஞ்சப்போ என்னை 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 ஃபீல் பண்ண வச்ச ஒரு பாட்டு. கேள்விகளால் வேள்விகளை நான் செய்வேன். ஒரு பிரேக் எடுத்துக்கலாம், ஒரு பிரேக்.
நீ எதுக்கும் கலகணது இல்லையடா, உன் கண்ணுல இன்னைக்கு தானே இந்த மாமன் கண்ணீரை பாக்குறேன்.
பொண்ணில்லாம ரெண்டும் இல்ல, ஆண் இல்லாம பெண்ணும் இல்ல,
இல்லாம யாரும் இல்ல, துன்பம் இல்ல பேரும் இல்ல,
வாசல் இல்லா வீடும் ஒரு தாளமுல்லா கூத்தும்.
தருக்கிட்ட தருக்கிட்ட ததுங்கினத்தோ அட வீட்டுக்கு வீட்டு
வசப்படி வேணும்.
லவ் லவ்னு அடிக்கும்,
லவ்னு தான் துடிக்கும், தோத்து போனா குடிக்கும்,
தீயம் பிடிக்கும்,
காதல் கசக்குதையா.
ஒரு கல் ஒரு கண்ணாடி உடையாமல் மோதிக்கொண்டால் காதல்.
கல் ஒரு கண்ணாடி உடையாமல் மோதிக்கொண்டால் காதல்.
சம்பளத்துல தனுஷ் சார் ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு, தேன்மொழி அப்படிங்கிற ஒரு பாட்டு. நெசமா நான் செஞ்ச பாவம்,
நான் செஞ்ச பாவம்,
முழுசா உன் மேல விதைச்ச பாசம்,
முழுசா உன் மேல விதைச்ச பாசம்.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே,
இருட்டினில் நீதி மறையட்டுமே,
தன்னாலே வெளிவரும் தயங்காதே.
தலைவன் இருக்கிறான் மயங்காதே,
ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
தீமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு?
தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு?
நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு?
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா,
நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
வரட்டு வரட்டு.
ஆ பாத்தீங்களா? ஆக கேட்டீங்களா? டிவில தெரிஞ்சதா? சப்ஸ்கிரைப் செய்யாம வீடியோ பார்த்தா என்ன நிலைமை பாக்குறீங்களா? தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. ஆக.